புராணம் கேட்பதின் பலன்கள். புராணம் படித்தலின் பலன் எத்தகையது என்று எனக்கு சொல்ல வேண்டுமென சனத்குமார முனிவர் தம் தந்தையான பிரம்மதேவரை கேட்டார். பிரம்மதேவர் அதை சனத்குமார முனிவருக்கு சொன்னார். சனத்குமாரர் அதையே பின்னொரு காலத்தில் வியாசருக்கு வெளியிட்டார். அவ்வியாச பகவான் எனக்கு கூறி அருளிய வகையிலேயே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேட்பீர்களாக என்று சூதபுராணிகர் சொல்லத் தொடங்கினார். பிரம்மதேவர் சனத்குமார முனிவரை நோக்கி, மகனே, நான் ஒரு காலத்தில் இயமலோகத்திற்கு வேடிக்கை பார்க்க சென்றேன். அப்போது யமதர்மராஜன் என்னை பூஜித்து அர்க்கிய பாத்திய ஆசமனாதிகளால் உபசரித்தான். பிறகு ஒரு திவ்யமான பீடத்தில் இருவரும் அமர்ந்து